ஹலோ வீஃபர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நாளைக்கான அந்த ப்ரமோ சீனை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஹாப்பியான அப்படிங்கிறது இருந்தாலும் இது ஏங்க ப்ரமோவாக போடலை அப்படிங்கிற நெக்ஸ்ட்டு செகண்ட் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அதான் சொல்கிறேன், விஜயும் காவேரியும் மீட் பண்ணுற விஷயம் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி இந்த ப்ரமோ வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது, எந்த டைமில் வேணாலும் வரலாம். நமக்கு நாளை காட்சிகள் காமிச்சிருக்காங்களே, அதுக்கப்புறம் கூடுதலான சீன்ஸும் அதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எஸ், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா போரூரில் ஆஃபீஸ் ரிலேட்டடாக ஒரு இஷ்யூ, இமீடியட்டாக வாங்க, அங்கே வந்து ஸ்ட்ரைக் அது மாதிரி ஏதோ சம்திங் வந்து கால் வருது. ஆனால் அந்த காலில் ஓகே நான் வரேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. இல்லை இல்லை முதல்ல என்னோடய ஒய்ஃபை போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் எந்த கமிட்மெண்ட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சூப்பராக அந்த வண்டியிலேருந்து அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட விஜய் கிளம்பி வருது. அந்த காதல் அப்படியே இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு கணவனுக்கு எந்த சூழ்நிலையிலையும் அந்த காதல் அப்படியே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுல, அதை விட ஒரு பொண்ணுக்கு உலகத்தில் வேறு எந்த கிஃப்ட்டுமே தேவை கிடையாதுங்க. ஓகே அம்மா அதெல்லாம் ஓகே, பட் இருந்தாலும் எந்த கிஃப்ட்டுமே தேவையில்லை, அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட விஜய் வராரு பாருங்க. அப்பா இந்த சீனை ப்ரமோவாக ஏன்ப்பா போடல? நேற்று பிள்ளைங்க பத்து மணி, அதுவும் வெளிநாடுகள்லாம் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா, இரவு ரெண்டு ரெண்டு நாற்பது அப்படின்லாம் கூட அந்த டைமை மென்ஷன் பண்ணி அவங்க போட்டுட்ருக்காங்க. இன்னொரு சிலர் பின் குறிப்பு சொல்லியிருந்தாங்க, பிரவீன் மன்னர் சார் தான் அப்டேட் கொடுத்துட்டார்ல, அவர் அப்டேட் கொடுத்ததுனால ப்ரமோ வராதுன்னு நினச்சிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் தெளிவாக இருந்த மாதிரி கூட சொல்கிறாங்க. ஓகே, நமக்கு அந்த விவரம் பத்தலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணி, எனிவேஸ் இன்னைக்கு ப்ரமோஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்காச்சும் ப்ரமோ போடுங்கப்பா அப்படிங்கிறது தான். ஸோ போட்டாங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நானும் மிஸ் பண்ணிடுறேன் சில டைம்ஸ், அதனால். ஸோ கண்டிப்பாக வந்து விஜயோட அந்த அன்பு, காவேரி வந்து ஒரு தனிமையில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காவேரி ஒரு இடத்துல பொய் சொன்னாங்க இல்லையா கங்கா கிட்ட, அப்போது அச்சோ இவங்க வேறு பொய் சொல்லிட்டாங்க நான் அப்படி நினச்சேன். அப்புறம் இந்த ப்ரமோ பார்த்தோன்னே தெளிவாயிட்டேன், எங்கேயோ இழுத்து விடுவாங்களாட்டிருக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தா குமரன் வந்து அங்கே ஒரு இஷ்யூ இல்லைன்ட்டு கங்கா கிட்ட சொல்ல, ஆமாம்மா அவங்களும் நைட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கங்க. இப்போ குமரன் அங்கே போயிட்டு வந்த விஷயத்த க கங்கா வந்து காவேரி கிட்ட கன்வே பண்ணவே இல்லையே அப்படின்லாம் யோசித்தேன். நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? அந்த டைம் அந்த சீன் பார்க்கும்போதெல்லாம் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால தான் அந்த பொய் ஏன் அப்படிங்கிறத டைட்டிலாக வச்சேன். பட் அது தேவையே இல்லாத ஒரு ஆணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே விஜய் வேகமாக காவேரியை பார்த்து வரும்போது தெரியுது. நீ ராகினி தான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, பாவமாக இருக்குது அந்த பொண்ணு, என்னென்னமோ பிளான் பண்ணிச்சு ரெண்டு நாளாக, கொஞ்சம் பொக்குன்னு போயிருமோ. சரி, எனிவே உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.